Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக என்னோடய ஸ்டைலில் நார்மல் நீடில் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். ஸோ நிறைய நாளாக லாங் வீடியோ போடலை. ஸோ நிறைய பேர் அதை கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏன் அக்கா நீங்கள் வீடியோ போடலை, போடுங்க போடுங்கன்னு. ஸோ நான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ போடுறேன். மோஸ்ட்லி எனக்கு டைம் இல்லை. Online aari class, stitching class இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுனால கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கிறதுக்கான டைம் எனக்கு கரெக்டாக கிடைக்கல. இனிமேல் நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். ஓகேயா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளாடி நான் கட்டியிருக்க இந்த சாரியை பற்றி சொல்லாமல் எப்படி போக முடியும்? ஸோ அதனால் ஜஸ்ட் ஒன்று இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்க சாரீ டிஷ்யூ சில்க் தான். ஸோ இது வந்து ஓணம் சாரிக்கு அவங்க பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது கதகளி டிசைன். ஸோ ஓணத்துக்கு இன்னும் நான் நேரியல் சாரி எடுக்கலை, இல்லை புதுசாக ஒன்று எடுக்கணும், ட்ரெண்டியாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சர்ச்சுக்கு கட்டியிருந்தேன். நிறைய பேர் இதோட ரேட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நம்பருக்கு தயவு செய்து உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க. நான் இதுக்கு ஆரி ப்ளவுஸ் போட்டு அழகாக மேட்ச் பண்ணியிருக்கேன். ஒர்க் பண்ணுறதுக்கும் டைம் இல்லை. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய ப்ளவுஸ் நான் தச்சிருந்தேன் பாருங்கள். இது கூட சிம்பிளாக ஒரு டிசைன் பார்த்தீங்களா? Tablet bead and cut pearl வந்து திலகம் ஷேப்பில் கட் பேல் வந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ வாங்கி இது மாதிரி நீட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிறதெல்லாம் ஒட்டுனது பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு. இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தைச்சது. இதுவும் ஒரே கஸ்டமருக்கு தான் தைச்சிருந்தேன் பாருங்கள். இது அவங்க நேரியல் சாரி தான். இது நேரியல் சாரிக்கு உள்ளாடி இது மாதிரி ஃப்ளார் டிசைன் இருந்துச்சு. Pink, then sky blue, then silver, sorry gold, orange மாதிரி உள்ள கலர். ஸோ அது மூணு மிக்ஸ் பண்ணி டேப்லெட் பீட் யூஸ் பண்ணி நான் ஜோதிகா சாரிக்கு ஸ்டிச் பண்ண சேம் மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தான். சாரி பார்த்திங்கன்னா அந்த ஆஷ் கலரில் இருந்து. ஸோ அதுக்கு குட்டியாக இது மாதிரி சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நார்மல் மிஷினில் தான். நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் இருக்குது. தேவை இருந்தால் போய் பார்த்து நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பழைய ப்ளவுஸில் நான் ஒர்க்கே பண்ணலை, இதில் என்ன ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சாரிக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸில் நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுக்குறோம். Then online aari class and tailoring class போகிறனால தான் கொஞ்சம் பிஸி. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் படிக்கலாம். படித்தது மாதிரி நீங்களும் அழகழகாக டிசைன்ஸ் போடலாம். நீட்டாக வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஓகேயா? இது ஸ்டிச்சிங் தெரிஞ்சாலும் பண்ணலாம், ஸ்டிச்சிங் தெரியாதவங்களும் பண்ணலாம். இதெல்லாமே எம்ப்ராய்டரி த்ரெட்டில் போட்ட ஒர்க்கு தான் பாருங்கள்.
ப்ரெஷர் ஏற்றது.
ரெட் கலர் சாரிக்கு green colour blouse.
ஆமாம் ஆமாம்.
So red embroidery thread ஆறு ரூபாய்க்கு த்ரெட்டு வாங்கி நீட்டாக இது மாதிரி wheat bead rice bead gold கலரில் யூஸ் பண்ணியிருக்கேன்.
நான் போகிற இடத்துல எல்லாம், நம்ம வேலையை போகிற இடத்துல எல்லாம் ஒரு மாதிரிப்பட்ட பேச்சும் ஃபேமிலி உண்டுன்னு. பின்ன ஒன்று அவளுக்கு வீட்டில் போயிருந்து தச்சனங்கி வீட்டில் போயிருந்து தச்சலாம்.
மிக்ஸ் பண்ணி நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்தது தான்.
மந்த்லி இவளுக்கு இப்போ ஒரு ப்ளவுஸ் ரேட்டாக கே கேட்டாலங்க ப்ளவுஸ் ரேட்டாக கொடுக்கலாம்.
மிஷினில் ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி கை நூல் போட்டு ஒர்க் பண்ணது.
இல்லை சேலரி போலேங்கி சேலரி போல் கொடுக்கலாம்.
இதுக்கு எல்லாமே நீடில் நம்பர் பத்து, நீடில் நம்பர் எட்டு பயன்படுத்தலாம்.
எப்படியெங்கிலும் அப்படி நான் பேசி பார்த்தேன். நீங்க அவுட்லைன் மாதிரி ஒன்றுமே பண்ணலை, எல்லாம் அவ தான்.
ஸோ நான் ஃபஸ்ட்டே இந்த ப்ளவுசஸ் காட்டுறது எதுக்குன்னா, உங்களுக்கு தேவைப்பட்டுனா நீங்கள் இது மாதிரி செலக்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம்.
நான் இது இந்த இந்த ஒர்க்குன்னு மட்டும் சொன்னேன். அவள் பயங்கர இஷ்டமா எனக்கு வீடியோஸ் எல்லாம் கண்டு ரெகுலராக பார்க்குற ஆளு.
இல்லை என்கிட்ட கொடுக்குறதா இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்னோடய நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கிளிப் ஸ்டோனை வந்து நான் ஒட்டினது பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு தான். ஸோ நம்ம இலகி போகும் அப்படின்னுல பயம் வேண்டாம். இதுவும் நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ண தான். பேக் சைடு பார்த்தீங்களா த்ரெட்டு தெரியுது.
ஒரு ஐயோ வச்சது நிறைய நேரம் ஆகும் உங்களுக்கு. நான் கட்ட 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 என்னடா.
இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒர்க்கு தான். தேவைன்னா நீங்கள் கேட்கலாம். தென் இதுவும் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் டைப்லேயே நீட்டாக பீட்ஸ் போட்டு கையாலே கோத்து ஸ்டிச் பண்ணது தான். இப்போ நம்ம ஒர்க்குக்கு போகலாம். பாருங்கள், இது ரெண்டுமே என்னோடய குட்டி பாப்பாங்களுக்கு ரெண்டு ப்ளவுஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபிட்டிங் ஸ்டோன் எடுத்திருந்தேன். இது அச்சுக்குட்டிக்கு ஃபிட்டிங் ஸ்டோன் வந்து பத்து ரூபாய், எட்டு ரூபா, பதினஞ்சு ரூபா அப்படியெல்லாம் கிடைக்குது. ஸோ நிறைய கடைகளில் இல்லை, குட்டி குட்டி கடையில் இல்லை, ஹோல்சேல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது என்னோடய ஆரி ஒர்க் ப்ளவுஸ். ஆரி ஒர்க்கு நான் போடுற நான் தான் இருந்தாலும் நான் ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணது. கிளாத்தில் போட்டு வச்சுருப்பாங்கல்ல மெட்டீரியல், அதை எடுத்து ஸ்டிச் பண்ணது. இப்போது ஃபிட்டிங் ஸ்டோனை ஃபஸ்ட்டு சென்டரில் நம்ம ஒட்டலாம், ஸ்டிச் பண்ணலாம். நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஏன்னா அச்சுவும் கிச்சுவோட கை சும்மா இருக்காது, பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க. அதனால் இப்போது இதை ஸ்டிச் பண்ணுறதுக்காக நீடில் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். எண்டில் எண்டு not போட்டுக்கோங்க. இப்போது ஸ்டிச் பண்ணலாம். இந்த ஃபிட்டிங் ஸ்டோனில் நாலு ஹோல் கொடுத்துருப்பாங்க நம்ம நீட்டாக ஸ்டிச் பண்ணுறதுக்காக. ஸோ ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். சென்டர் பகுதியை மார்க் பண்ணியாச்சு. இப்போ பேக் சைட்லேருந்து நீட்டில் மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு குத்தி தைச்சா போதும். ஹோல் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதில் நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ரெண்டு மூணு வாட்டி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லூஸாக இருக்கா லூஸ் இருக்காது. இல்லைன்னா கொஞ்சம் லூஸாக கிடுக்கிடுன்னு ஆடிக்கிட்டே கிடக்கும். ஏன்னா அது ஃபிட்டிங் ஸ்டோன் இல்லை, அந்த ஃபிட்டிங்க்கு ஒரு கிளிப் இருக்கும், அதுக்கு மேலே தான் அந்த ஸ்டோனை வச்சுருக்காங்க. அப்போ நமக்கு அந்த ஆட்டம் இருந்ததுன்னா அந்த கம்ஃபர்டபுள் இருக்காது, கிளி கிளியாக ஆடிட்டு இருக்கும் சரியா. அதனால் நீட்டாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்புறமா இந்த சா இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது நேரியலுக்காக கட்டுறது தான். நான் அந்த ஏழா கலெக்ஷனில் நான் இன்றைக்கி சர்ச்சுக்கு கட்டுறதுக்காக எனக்கு ஒரு சாரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்காக தான். நிஜமாகவே அந்த சாரி ப்ளீட் எடுக்கிறதுக்கெல்லாம் பக்காவாக இருக்குது. நம்ம அயன் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. நீட்டாக நமக்கு ப்ளீட்ஸ் எடுத்து உடுக்கலாம். அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் சரியா. ஸோ தேவைன்னா வாங்கிக்கோங்க. அப்புறமா நேரியல் கலெக்ஷன் போடுறதுனால நானும் அந்த இந்த க்ரீன் தான் லைட் இந்த க்ரீனில் வரும். அதனால் பிள்ளைங்களுக்கும் அதே மாதிரி பட்டு பாவாடை சட்டைக்கு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த கிளாத்து கூட ஒரு பட்டு சாரிக்கு நான் வேண்டாம்னு வச்சுருந்தேன். அதில் வர கொஞ்சம் இடத்த தான் நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துலையும் அந்த ஜரி இருக்காது. ஸோ அதனால் இப்போ நீட்டாக ஸ்டிச் பண்ணியாச்சு. தென் பெல் பிராண்டோட டென் இன்ச்சு கத்திரி வச்சுருக்கேன். நிஜமாவே இது நல்லா வெட்டுது, வெயிட்டும் கிடையாது. நமக்கு வெயிட் இருக்கிற கத்திரி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இது பெட்ரு. நீட்டாக கட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பி செவன் தௌசண்ட் க்ளூ இல்லாமல் வேலை உண்டா? ஸோ இதில் ஸ்டிச்சிங் அவ்வளோ வராது, எல்லாம் ஒட்டல் ஒட்டல் வேலை தான். வாஷ் பண்ணாலும் போகாது, நம்பி ஒட்டலாம். இப்போ ஸ்டோன் செயின் எடுத்திருக்கேன்.
ஸ்டோன் செயினை நம்ம ஒட்டி விடலாம். நான் ஆல்ரெடி இந்த ஒர்க்கு வந்து ஜோதிகா சாரிக்கு ட்ரை பண்ணியிருந்தேன், அதே பேட்டர்னில் தான். இப்போது சைடில் ஒட்டுறதுக்காக க்ளூ எடுத்திருக்கேன். சென்டர் பகுதியை மார்க் பண்ணி கரெக்டாக ஒட்டிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு எனக்கு கரெக்டாக வராது அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு லைன் தான் க்ளூ அப்ளை பண்ணணும். நிறைய கச்ச கச்சேன்னு ஒட்டக்கூடாது. சப்போஸ் அப்படி நீங்கள் ஒட்டிட்டா கூட அதை வந்து கையால் தொடச்சி எடுக்காதீங்க. சைடில் பட்டுன்னா காஞ்சதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்துடும். அல்லாமல் நீங்கள் இது எந்த தப்பாக பண்ணாதீங்க. இந்த பி செவன் தௌசண்ட் க்ளூவில் எந்த ஒரு ஃபால்ட் இருக்குது சரியா, நீட்டாக ஒட்டும். ஆனால் நம்ம அதை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு நினச்சா முடியாது, அது பாட்டுக்கு தான் இருக்கும். உடனே மூடி வச்சுக்கோங்க, ஏன்னா நிறைய க்ளூ இருக்கனால வெளியே சாடும். அதனால் இப்போ அப்படியே ஸ்டோன் செயினை நம்ம கொஞ்சம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து அப்படியே க்ளூக்கு மேலே தடவி இருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே லைட்டாக அப்படி நீங்கள் ஒட்டி விட்டால் போதும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா காஞ்சிடும். நான் கிட்டி குட்டிக்கு இந்த ப்ளவுஸை ஒர்க் பண் ஒட்டி விட்டுட்டு அடுத்து அச்சு குட்டிக்கு ஒட்டினேன். அதுக்குள்ளாடியே காஞ்சிடுச்சு. அடுத்து வந்து நம்ம ஃபிட்டிங் ஸ்டோனை வந்து சாரி கிளிப் ஸ்டோனை வந்து லீவ் ஸ்ட்ரக்சருக்கு ஒட்ட வேண்டியதான். நீட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அதை வேணால் சுருக்கி வைக்கலாம். நான் சோம்பேறித்தனத்தை காட்டிட்டு கட் பண்ணி எடுத்திருந்தேன். இது இன்றைக்கி மார்னிங் சர்ச்சுக்கு போடுறதுக்கு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் கிளம்பி நின்று இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ முடிச்சிருந்தேன் ஓரளவுக்கு. இப்போ நான் வந்து கிளிப் ஸ்டோன் ஒட்டுறதுக்காக க்ளூ ஸ்டிக் பென் எடுத்திருந்தேன். இந்த க்ளூ ஸ்டிக் பென்னோட ரேட்டு பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதில் ஒரு க்ளூவும் கொடுத்துருப்பாங்க. எங்கள் இடத்துல தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு கிடைக்குது. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோனை எடுத்தோன்னா அந்த ஸ்டோன் அலேக்கா அந்த பென்னில் ஒட்டி வந்துடும். இப்போ லீஃப் ஸ்ட்ரக்சருக்கு சைடு சரிச்சு சரிச்சு தான் கொடுக்கணும். ஸோ இப்போ நான் வந்து க்ளூவை ஒட்டி விடுறேன். இப்போ ஒரு சைடு போ க்ளூ போட்டுட்டு அடுத்த சைடு அதே மாதிரி தான் போடணும் சரியா, லீஃப் மாற்றி போடக்கூடாது. அப்போ அந்த ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. நீட்டாக ஒட்டி விட்டாச்சு. இப்போது க்ளூவை கொஞ்சம் அது ஃபுல்லாக நீங்கள் ஒட்டிட்டு வந்ததும் திரும்ப நீங்கள் க்ளூ வச்ச இடத்துல ஸ்டோனை வச்சிங்கன்னா கரெக்டாக அப்படியே ஒட்டிடும் சரியா. நிறைய நேரம் காய விடக்கூடாது. இது அப்புறமா அதுக்கு க்ளூக்கு அந்த இதே இருக்காது. க்ளூ வந்து உடனே காஞ்சிடும். அவ்வளோதான் டைம் எடுக்கும். ஸோ இப்போது நம்ம கிளிப் ஸ்டோன் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். நீங்களும் இது மாதிரி குட்டி பாக்ஸ்லேயே எடுத்து பழகுங்க. எல்லா ஸ்டோனையும் எடுத்து தட்டி அதை திரும்ப வேஸ்ட் பண்ணி இது வந்து இதோட கிளிப்ஸ் வந்து கொஞ்சம் கருத்துரும், கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இது கருத்துரும். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணணும். வாஷ் பண்ணால் சீக்கிரமாகவே கருத்துரும். நான் ஒரு வாஷ் ரெண்டு வாஷ்னால் ஓகே, பட் ரெகுலராக அடித்து நனைச்சி துவைச்சி அதை ஊற வச்சு அப்படியெல்லாம் துவைக்கக்கூடாது. எந்த ஒரு ஆரி ஒர்க் திங்ஸ் ஆனாலும் அப்படி தான். அதை நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம பூ போல் யூஸ் பண்ணால் கொஞ்ச நாள் கூட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும், இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் கூட தாங்காது. அதுக்கப்புறமா சொல்லுவீங்க டெய்லர் வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் நல்லா அதை குளிப்பாட்டி ஊற வச்சிங்கன்னா அப்படி தான் ஆகும் சரியா. ஸோ டெய்லர்ஸை குற்றம் சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
திரும்ப ஒன்று நிறைய பேருக்கு அது தெரியாது, கஸ்டமருக்கும் தெரியாது. ஸோ நீங்கள் அதை சொல்லிக் கொடுங்க அவங்களுக்கு, இப்படி இருக்குது, ஸோ நீங்கள் இது இப்படி பண்ணாதீங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாதனால இந்த ரீசன்ஸோட சொல்லி நீங்கள் தச்சு கொடுங்க. சரியா? அப்போ உங்களை திட்ட மாட்டாங்க. தென் நீங்கள் இது மாதிரி அவங்களோட கேரிங்கில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா, அந்த துணியோட கேரிங்கில் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்ககிட்ட அவள் எல்லாமே சொல்லி தாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆர்டர்ஸும் கொடுப்பாங்க. ஓகே, இப்போ ஃபுல்லாகவே லீஃப் ஸ்ட்ர ஸ்ட்ரக்சருக்கு ஒட்டியாச்சு, நீட்டாக இருக்குது. நான் வந்து கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட் கலர் எடுத்திருந்தேன். தென் ஸ்டோன் செயின் வந்து கோல்டு யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக ஒட்டியாச்சு, அடுத்த சைடு இதே மாதிரி அப்ளை பண்ணி ஒட்டி எடுக்கலாம். நீட்டான சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு டிசைன் தான். இதில் ஸ்டிச்சிங் எதுவுமே இல்லை. ஆனால் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இதுக்கு இடையில நான் வேணும்னா இனிமேல் வேணுனாலும் வீட் பீடு வந்து ஸ்டிச் பண்ணலாம். கிஃப்டி குட்டிக்கு ஸ்கூல்லையும் ஓணம் செலிப்ரேஷனுக்காக நேரியல் போடணும். ஸோ அப்போ நான் இந்த ட்ரெஸ் தான் போட்டு விடுவேன். அப்போ நான் பீட்ஸ் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி தான் பிள்ளைய ஸ்கூலுக்கு விடுவேன். பார்க்குறதுக்கு அப்போ தான் நல்ல ஒரு லுக் இருக்கும். அங்கங்கே புட்டாஸும் தைக்க போகிறேன். தென் ஹேங்கிங்ஸு ஹேங்கிங்ஸ் வந்து ஒரு மீட்ரு வந்து எண்பது ரூபான்னு என்ன கடையில் கிடச்சிருந்து. இது அந்த கிளாத் வந்து லூஸாக நிற்கிறனால ஒரு அடி தான் அடிச்சிருந்தேன். இன்னொரு அடி கூட அடிச்சிருந்தேன்னா பக்கா வந்துன்னு இருக்கும். அவசர அவசரமாக செஞ்சு எப்படியோ ஒப்பாத்தி சர்ச்சுக்கு போட்டுட்டு போனேன். பாருங்கள், அச்சுக்குட்டிக்கு தென் கிச்சுக்குட்டிக்கு ரெண்டு பேருக்கும் ரெடி ஆச்சு. இப்போது இவங்களுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நானே ஏதோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், நேரியல் சாரி கதகளி டிசைனில். தென் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஆரி ஒர்க் போடுறதுக்கு ஒன்று எனக்கு டைம் இல்லை. பக்கமான சாரி நான் என்கிட்ட ப்ரொமோஷனுக்கு தந்தாங்கன்னு சொல்கிறது இல்லை, நிஜமாகவே ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் அழகாக நிற்கிது. ஸோ நம்ம அதை தானே பார்ப்போம். காட்டன் டைப்பில் இருந்தாலும் டிஷ்யூ சில்கில் எல்லாம் நம்ம அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்னஸ் இருக்காது. உடுத்தது மாதிரியே இல்லை சாரி. சாரி ஆனால் வெயிட் இருக்குது, ஆனால் உடுக்கும்போது அந்த வெயிட்டே தெரியலை, நல்ல சாஃப்டாக அப்படி இருக்குது. ஸோ என்கிட்ட நிறைய பேர் சர்ச்சில் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, நம்பர் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கேன். ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்ததுலேயும் நிறைய சிக்கல் இருக்குது. இந்த கிளாத்து கரெக்டாக இல்லை, ஜாயின் போட்டு எப்படி இல்லாமல் ஒப்பேத்திக்கிட்டேன். தென் இதில் பீட்ஸ் வந்து ஃப்ரெண்டுக்கு வந்து கோணக்க மாணக்கன்னு அவங்க ஒரு பேட்டர்னில் வரைஞ்சி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஆனால் புட்டாஸ் எதுவுமே இல்லை ஃப்ரெண்டு டிசைனுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஏ எஸ்பின்னு நினைக்கேன், இதை பீடிங் பீடிங் நீடில், சரியா, நீடில் இதை வந்து நான் வந்து எடுத்திருந்தேன். டென் நம்பர் சைஸ் வந்து டென். ஒவ்வொரு பிரான்ச்சுக்கு ஒவ்வொரு சாரி ஒவ்வொரு பிராண்டுக்கு வந்து ஒவ்வொரு சைஸில் இருக்கும் அந்த பீடிங் நீடில், சரியா. சிலது வந்து எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினொன்று அப்படியெல்லாம் இருக்குது. இதில் வந்து பத்தாம் நம்பரே கொஞ்சம் பெரிய சைஸில் தான் நீடில் இருக்குது. பெல் பிராண்ட் வாங்கினீங்கன்னா அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒவ்வொன்றா பார்த்து வாங்குங்க. பார்த்தாலே தெரியும், நீட்டில் பார்க்கும்போதே தெரியும் இதில் பீட்ஸ் போகுமா, சுகர் பீடு ஏறுமா அப்படின்னு, சரியா. ஸோ இதில் வந்து புட்டாஸ் கொடுத்துருந்தது எப்படின்னா three mm ball bead, then அதை சுற்றி சுகர் பீடு. பட் என்கிட்ட பால் பீடில் ஃபோர் எம்எம் சைஸ் தான் இருந்தது, த்ரீ எம்எம் காலி ஆகிட்டு.
ஸோ நான் ஃபோர் எம்எம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணேன். எனக்கு தெரியலை யாருக்குமே நான் இது ஒர்க் பண்ணேன்னே தெரியலை. நான் தான் சொல்லியிருந்தேன் இது நீ தைச்சதான்னு சர்ச்சில் போனப்போ கேட்டேன், இது நீ தைச்சதா அப்படின்னு. ஏன்னா ஆரி ஒர்க்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு தெரியும். நீ இல்லை நான் தைக்கலை, இது ரெடிமேட் ப்ளவுஸு. பட் இந்த மூணு புட்டாஸ் மட்டும் நான் அட்ஜஸ்ட் பண்ணேன், அது அறியத்தில்லடி அப்படின்னு என் ஃப்ரெண்டு சொன்னான். ஸோ அறியான் பற்றணில்லை அப்படின்னு. ஸோ இங்கே பாருங்கள், நீட்டாக நான் பீட்ஸ் எடுத்திருந்தேன். சுகர் பீடில் இப்போ வந்து ஹோல் வந்து குட்டியாக இருக்குது. ஸோ நமக்கு அது ஒழுங்காக ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ நானுமே எடுத்து எடுத்து தூர போட்டு போட்டு தான் இருந்தேன். சின்ன பிள்ளைங்க இருந்தால் தூர போடாதீங்க, ஒதுக்கி வச்சுக்கோங்க. என் ஆச்சி குட்டியை வச்சுட்டு நான் படா பாடுபடுதேன் பீட்ஸ் எல்லாம். ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இந்த பீடை தச்சிருப்போம் ஃபோர் எம்எம், அதை சுற்றி நிறைய பீட்ஸ் எடுக்கணும். அதை சுற்றி உட்கார்ந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எடுத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுத்திங்கன்னா அது அழகாக ரவுண்டு ஷேப்பு கிடச்சிரும். இப்போ நம்ம சுற்றி வச்சதுக்கப்புறம் பேக் சைடு நீடில் கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு அங்கங்கே இது மாதிரி குத்தி தைச்சா போதும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு எப்படி அந்த பீடுக்கு பீடை சைடு பீட் பீட்ஸோட சைடில் இதை சுகர் பீடை கொண்டு போகணுன்னு தோணுதோ அப்படி நீங்கள் தச்சு பாருங்கள். வரலையா திரும்ப ரிமூவ் பண்ணுங்கள், திரும்ப தச்சு பாருங்கள். ஸோ ஒரு விஷயம் தெரியலைன்னா நீங்களாவே ட்ரை பண்ணுங்கள், இல்லை வீடியோஸ் போட்டு பாருங்கள். இதில் அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்காது, இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், புட்டாஸ் ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா. இது அங்கங்கே நம்ம தைக்கணும். தச் ஒரு மூணு இடத்துல தைச்சாலும் ஓகே தான். தைச்சிங்கன்னா அழகாக வந்து பீட்ஸ் வந்து உட்காந்துரும், இழகாது. ஆரி ஒர்க் மாதிரி ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். பட் பேக் சைடு வந்து த்ரெட்டு தெரியும். ஆரி ஒர்க்குக்கு நம்ம அந்த பண்ண த்ரெட்டு எதுவுமே வெளியே தெரியாது, எல்லாமே லைனிங் வந்து மறைச்சிரும். பட் இது அப்படி இல்லை, நமக்கு பேக் சைடு தெரிஞ்சிடும். அந்த ஒரு ஃபால்ட்டு மட்டும்தான் உண்டு நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரி போ பண்ணுறது நார்மல் நீடில், சரியா? ஸோ இப்போ நீட்டாக தைச்சாச்சு. நீடில் த்ரெட் எடுக்கிறது ப்ளவுஸோட கலரில் தான் த்ரெட் எடுக்கணும், பீட்ஸோட கலரில் எடுக்கக்கூடாது. ஓகே, இவ்வளவும் பார்த்துக்கோங்க. நீட்டாக பேக் சைடு போய் எண்டு நாட்டு போட்டாச்சு. எண்டு நாட்டுக்கும் சும்மா சும்மா பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எடுத்தாலே எண்டு நாட்டு விழுந்துடும். இப்போது ஒரு புட்டாஸ் ரெடி ஆகிட்டு இது மாதிரி மூணு புட்டாஸ் நம்ம ஃப்ரண்டில் ஸ்டிச் பண்ணணும். அப்போ பக்காவான ஆரி ப்ளவுஸ் ரெடி. இப்போ நம்ம அச்சுக்குட்டி, கிஃப்டி குட்டி, நான் மூணு பேரும் ஒன்றே மாதிரி போட்டுட்டு போகிறதுக்கான ப்ளவுஸ் ரெடி ஆகிட்டு. இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி இது மாதிரி அவங்களும் ஸ்டிச் பண்ணி போடுவாங்க. Then online aari class, tailoring class வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். தேவைன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.